ஏங்க சின்ன பசங்களை காட்டினா காப்பிரைட் வந்து அவன் சின்ன பையனா? ஏங்க நீங்கள் வேற. How to apply membership சைடில் பாருங்கள், எஸ்என் டாலர் சிம்பிள் இருக்கும் பாருங்கள். எங்கள் வீடியோ ஓடுதா? கீழே பாருங்கள், பாக்ஸ் மாதிரி போட்டு எஸ்என் இருக்கும் பாருங்கள். இமோஜி பொம்மை இருக்கும், அது பக்கத்தில் இருக்கும் பாருங்கள், எஸ்என் டாலர் சிம்பிள் இருக்கும். அதை டச் பண்ணி மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்க. சின்ன பசங்களை காட்டினா காப்பிரைட். அங்க அவனுக்கு 13 வயசு ஆகுதுங்க அபிஜான். அவன் இந்த வருஷம் 8வது. அவன் போய் சின்ன குழந்தையா? பாசமுள்ள அப்பாவா? இன்னும் வரல பீட்டரனா? வருவாங்க, இனிமேதான் வருவாங்க அப்பா. பாசமுள்ள அப்பா இனிமேதான் வருவாங்க. அபிஜான் சாப்பிட்டீங்களா? அபிஜான் என்ன சாப்பிட்டீங்க? நீங்களும் கிரீன் கலர்ல வந்துடுவீங்க வீரமணி. ஜாயின் பண்ணுங்க. எல்லாமே நீங்க மெம்பர்ஷிப்காரங்க தான். ஆமாம் ஆமாம், எல்லோரும் ஜாயின் பண்ணுங்க. ஆமாம், சப்போர்ட் பண்ண சொல்லுங்க அபிஜான். நீங்கள் கரெக்டாக எழுதி போடுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி எழுதி போடுங்க. இன்று மெம்பர்ஷிப் லைவ் போடலாம் இன்னைக்கு நம்ம. இன்னைக்கு தூங்கிடாதீங்க, இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, தூங்கிடாதீங்க. ஓகேங்களா அபிஜான்? பணம் எடுக்க ஏடிஎம் போயிருப்பார். ஆமாம் பீட்டர், இல்லை நான் அவர்லாம் அக்கௌண்ட்டில் தானே வச்சுருப்பார். எதுக்கு ஏடிஎம்லாம் போயிட்டு? எதுக்கு ஏடிஎம் போயிட்டு? அவர் தான் அக்கௌண்ட்லேயே வச்சுருப்பார். சொன்னால் உடனே போட்டு விட்டுருவார். அப்பா ஒரு சூப்பர் சாட் பண்ணுங்க அப்பான்னா போட்டு விட்டுருவார். முதல்ல வந்து அவரால் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அங்கே பண்ணி இங்கே பண்ணி அப்படின்னு பண்ணிட்டு இருப்பார். இப்போ அவர் செல்லு மாற்றிட்டார். அதனால் ஈஸியாக அவர் செல்லு இப்போ சூப்பர் சாட் பண்ணிடுறாரு. எனக்கு தூக்கம் வருது, நாளைக்கு வரேன் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒரு 2 மணி வரையுமே லைவ்ல தான் இருப்பீங்கன்னு தெரியும். Okay, I am salary 12/6/25. ஓ, 12ஆம் தேதி. ஏன் 89 ரூபாய்க்கா வீரமணி? 89 ரூபாய்க்கா சேலரி வரி வெயிட் பண்ணுறீங்க? பிரின்சஸ் அண்ணாவா காணும் பீட்டரானா? அவர் எங்கே போனாருனே தெரியலை, காணவில்லை அவர். அப்பாவும் நானும் வேற லைவ்ல பேசிக்கிட்டோம். அப்படிங்களா அபிஜான்? வருவாங்க, அப்பா வருவாங்க. லைவ் இப்போ போட்டால் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. நோட்டிஃபிகேஷன் போனால் தானே அவங்களுக்கு தெரியும், வருவாங்க. அவங்களா ஓப்பன் பண்ணி நம்ம இருக்கோமான்னு சொல்லி பார்த்துட்டு வந்தால் தான் வர முடியுது, இல்லைன்னா கஷ்டமாக இருக்குது. லைவ் எல்லாம் லைக் பண்ணிட்டு பேசுங்க, லைவ்ல லைக் பண்ணிட்டு பேசுங்க. Sankaran bro live name, Sankaran bro லைவா? சங்கரன் ப்ரோ எதுக்கு லைவ் போடுறாரு?
சங்கரன் ப்ரோ எதுக்கு லைவ் போடுறாரு? ஆமாம், எனக்கும் வரல அபிஜான். அதான் நானும் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். கட் பண்ணி கட் பண்ணி போட லைவு. ஆனால் வந்து போகலை, நோட்டிஃபிகேஷன் போகலை. New mobile, I am no ready phone பேசோ. அப்படியா? ஓகே வீரமணி, ஓகே ஓகே. ரெடியாக ஜாயின் பண்ணுங்க, ஓகேங்களா? வரும் ஆனால் வராது, வடிவேலு காமெடி மாதிரி. என்னங்க நம்பியப்பன், வரும் ஆனால் வராது. டைம் பார்த்துட்டு நானே வந்தேன். அதான் சொல்கிறேன் நான். அதான் நிறைய பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷன் போனால் நம்ம லைவில் இருக்க தெரியும். நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது அபிஜான். பாசமுலப்பா லைவ் நேம். பாசமுலப்பா பேரே அப்பா தான் லைவு, அதுதான் சேனல் நேமு. முடிச்சிட்டார் அப்பா, லைவ் முடிச்சிட்டாங்க. Your native place? எங்கள் நேட்டிவ் வந்து Perambalur. Perambalur Veeramani. My name Revathi. Nambiyappan membership லைவை தான் சொல்கிறாரு. அபிஜான், என்னங்க அபிஜான், ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அபிஜான்? எங்க நம்ம சங்கரன் ப்ரோ காணோம்? வந்துருவாரே கலாய்க்கிறதுக்கு இனிமே. சங்கரன் ப்ரோ எங்க இருந்தாலும் லைவுக்கு வர வேண்டும், வந்து விடுங்கள். வீட்டுக்கு போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் இந்த டைம்ல. நேற்று இந்த டைம்ல அதுதான் சொன்னாரு. வீட்டுக்கு போயிட்டாரா இல்லை இருக்காரா தெரியல. குன்னம் my friend village. குன்னமா? ஆமா, எங்க ஊர் பக்கம் தான் குன்னம். பாத்தீங்களா, அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க ஊர் பக்கத்துலேயே வந்துட்டீங்க. குன்னம் அங்கே தான் அரியலூர் ரோட்ல தான் இருக்கு, ஊர் பக்கம் தான். தாலுக்கா வந்து பெரம்பலூர் தாலுக்கா தான், சாரி பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு வந்து குன்னம் அது. எப்பா லைக் பண்ணுங்க, ஏன்னா இவ்வளோ பேர் பேசிட்டீங்க, லைக்கே காணோம். லைக் பண்ணிட்டு பேசுங்க.